உங்கள் வீட்டு காம்பவுண்டு மதிலில் கூட நீங்கள் ஒரு நாகம் இருக்கிற மாதிரி வரைஞ்சிட்டிங்கன்னா வாடகைக்கு வந்ததை அழிச்சிருங்க. அந்த மாதிரி கூட செய்யலாம். ஒரு காவி கட்டியை வச்சு காம்பவுண்டு வாலில் அப்படியே பாம்பு படம் எடுத்து நிற்கிற மாதிரி வரைஞ்சிருங்க, உடனே ஆள் வந்துடும். 3 1 4 6 7 9 1 10 17 3 20 21 23 24 24 3 27 7 2 9. ஹரிரெட்டி, நீங்கள் ஹரிதாஸுங்கிற இந்த தேதிக்கு வந்து 9 வருது. 10 17 3 20 21 2 23 27 7 2 9 வருது. இந்த ஹரிதாஸ் அவருக்கு வந்து நீங்கள் முருகர் கோயிலுக்கு விடாமல் போகணும். வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு இந்த ஹரிதாஸுங்கிற ஒரு பேர் நட்சத்திரம் சொல்லி அவர் ஜாதகம் ஜெராக்ஸ் காப்பி இருந்தால் அதையும் சுவாமி பாதத்தில் வச்சு 12 செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. குரு பலன் தேடியே வரும். தடைப்பட்ட கல்யாணம், வேலை வாய்ப்பு, எந்த காரியம் தடைபட்டு நிற்கோ அது நடக்கும். சுரேஷ் 9 2 11 14 16 16 5 21 2 1 கிடைக்கும். உங்கள் டேட்டை கூட்டுனா 3 வருது. 3 வந்தால் குரு. நீங்கள் அதோட என்ன செய்யுங்க, வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு 3 நெய் விளக்கு போடுங்க. திங்கக்கிழமை சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சகர்கிட்ட அரசு வேலை கிடைக்கணுங்கிறதையும் சொல்லி திங்கக்கிழமை தோறும் 12 திங்கக்கிழமை வில்வார்ச்சனை செய்யுங்க, கிடைக்கும். சன்னமாக ஆதித்ய ஹிருதயம் வச்சு கேட்க முடியுமா? நீங்கள் வீட்டில் வேலை செய்யும்போது இல்லை ட்ராவல் பண்ணும்போது ஆதித்ய ஹிருதயம் வச்சு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லது. கடன் அடையதுக்கு, கடன் அடைய நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு பில்வார்ச்சனை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை கொண்டு பணம் கட்டுங்க. ஒரு லோனை கட்ட போகிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கொண்டு கட்டுங்க. கட்டுனீங்கன்னா அடைஞ்சிரும்.
செவ்வாய்க்கிழமை கடன் கட்டணும். வீட்டில் பீரோவில் வெள்ளை துணியில் உப்பு கட்டி போட்டிருக்கணும். உங்கள் ஷர்ட்டு இடது பாக்கெட்டில் எப்போதும் 5-10 ரூபா வச்சுருக்கணும். அப்போ பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வச்சுருக்கீங்களா? ஒரு 5ஓ 10ஓ வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மூச்சு காற்று படுததில் அந்த பணம் பெருகும். இது ஒரு வாஸ்து குறிப்பு. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி நிறைக்கணும். உங்கள் வீட்டு சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் உப்பு ஜாடி வச்சு எப்பவும் நிறைய இருக்கணும். வாங்குகிற சம்பளத்திலேயே உங்கள் சம்பாத்திய பணத்தில் மொத மொத உப்பு வாங்குங்க. இன்றைக்கி சம்பளம் போட்டு வீட்டுக்கு வரீங்களா, ஒரு 10 ரூபா எடுத்து ஒரு உப்பு பாக்கெட் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வாங்க, பணம் பெருகும். வீட்டின் வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு எடுங்க. ஒரு செலவை நினைக்கையிலே பணம் வரும். வாஸ்து குறிப்பு. தென்மேற்கு மூலையில் ஏதோ ஒரு ஷெல்ஃபோ பீரோவோ வச்சு அந்த லாக்கரில் பணம் வச்சு எடுங்க. எங்கேருந்து